எனது வணக்கம். எனது பெயர் பணியாளர் அருள் ரவி சபை. தற்போது தூய சவேரியார் கல்லூரி பாளையங்கோட்டையில் துணை முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் கடந்த வாரம் 13ஆம் தேதி தந்தை ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய இறப்பு செய்தியை கேட்டபொழுது மிகவும் ஆழ்ந்த துயரத்திற்கு உள்ளானேன். ஏன் ஆழ்ந்த துயரத்துக்கு உள்ளானேன் என்றால், அவரோடு நெருங்கி பழகியது, அவருடைய நட்பினால் வளர்க்கப்பட்டது. மேலுமாக அவர் ஆற்றிய பணிகள் எனக்குள் மிகவும் ஆழ்ந்த தாக்கத்தை உருவாக்கியது. நான் 2004ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளகுளம் பங்கில் தந்தை தேவசகாயராஜ் அவர்களோடு இணைந்து என்னுடைய சுபம் என்று சொல்லக்கூடிய சூப்பர்வைஸ்ட் பாஸ்டல் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயங்களில் ஓராண்டு அங்கே 2004 2005ஆம் ஆண்டு அங்கே பணியாற்றிய பொழுது அங்கே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பணித்தளத்தில் பேட்ரிக் இல்லத்தில் வாரம் ஒரு முறை சென்று அங்கே பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கணித பாடமும் மற்ற பயிற்சியும் கொடுத்து கொண்டு வந்தேன். அந்த சமயத்தில்தான் தந்தை ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் அவர்களை சந்தித்தேன். அவர்களோடு அறிமுகமானேன். அப்போது அவர் அணிலாடி பங்கில் பங்கு பணியாளராக பணியாற்றி கொண்டிருந்தார்.
அவருடைய பணித்தளத்திற்கு என்னை திருப்பலி ஆற்றுவதற்காக ஒரு வாரம் தங்கியிருந்து திருப்பலி ஆற்றுவதற்கு என்னை அழைத்தார், அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பின் அடிப்படையில் அங்கே தங்கியிருந்து நான் மக்களுக்கு திருப்பலியும் மக்களை சந்தித்து மக்களோடு உறவாடுவதையும் எனது பணியாக செய்து கொண்டிருந்தேன். தந்தை அவர்கள் அங்கிருந்த பொழுது அவரோடு தங்கியிருந்த பல மாணவர்களை சந்தித்தேன். அந்த மாணவர்களை படிக்க வைப்பதை பார்த்தேன். மேலுமாக அவர் ஏழை எளிய மாணவர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் ஆழ்ந்த பற்று கொண்டவராக அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும், அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்பதனை ஆழமாக உணர்ந்தவராக தனது பணியை மிகவும் சீரும் சிறப்புமாக பங்கு பணியோடும் மக்கள் பணியையும் மக்கள் பணியோடு மாணவர்களுக்கு கல்வி தரக்கூடிய அந்த கல்வி பணியையும் மிகவும் நேர்த்தியாக செய்து கொண்டிருந்தார். அது என்னை மிகவும் வெகுவாக கவர்ந்தது. அது முதல் நான் அவரோடு 2023ஆம் ஆண்டு வரை தொடர்பில் இருந்தேன். அவர் சாம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பல்நோக்கு நிறுவனத்திலே இயக்குநராக பணியாற்றிய பொழுது அந்த இடத்திலே நான் 2007 முதல் 2010 வரை ஐக்கப் இயக்கத்தினுடைய மாநில ஆலோசகராக திருச்சியிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். சாம்ஸ் மையத்தில் நான் மாணவர்களுக்கு பயிற்சி முகாம் அமைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அதற்கு இசைவு தந்து முழு ஒத்துழைப்பை கொடுத்தார். அந்த அடிப்படையில் 3 நாட்கள் எங்களுடைய கல்லூரி மாணவர்களுக்கு ஐக்கப் இயக்கத்தின் மூலமாக பயிற்சி கொடுத்தோம். அதற்கு துணையாக இருந்தார். மீண்டுமாக 2015ஆம் ஆண்டு நான் தூய சவேரியார் கல்லூரிக்கு வந்த பிறகு அவர் என்னை அவ்வப்பொழுது விழுப்புரத்தில் இருந்த பொழுது திருவிழா திருப்பள்ளி நிறைவேற்றுவதற்கு அழைப்பு விடுப்பார். அப்பொழுதெல்லாம் காலையில் மக்களுக்கு தியானமும் மாலையில் திருவிழா திருப்பலியும் நிறைவேற்றி அவரோடு கலந்து பேசி பல நல்ல செயல்கள் அவர் ஆற்றுவதை குறித்து என்னிடம் கலந்து ஆலோசித்திருக்கின்றார், அதை பகிர்ந்திருக்கின்றார். அதுவும் என்னை வெகுவாக கவர்ந்தது. அதற்கு முன்பாக 2011 முதல் 2013 வரை நான் வேட்டவலம் லொயலா கல்லூரியில் துணை முதல்வராக பணியாற்றிய பொழுது நான் அங்கே இருப்பதை அறிந்து அங்கே பல மாணவர்களையும் மாணவிகளையும் கொண்டு வந்து சேர்த்தார். அவர்களையெல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், நன்றாக பயிற்சியை வழங்குங்கள் என்று கூறி, நீங்கள் இருப்பதால் எந்த கவலையுமின்றி என்னுடைய மாணவர்களை இங்கே விட்டுச் செல்கின்றேன் என்று சொல்லி பல மாணவர்களை அனுப்பியிருக்கின்றார். நான் அங்கிருந்து தூய வளனார் கல்லூரிக்கு வந்த பிறகு தூய வளனார் கல்லூரி திருச்சியிலே 2 ஆண்டுகள் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு படிப்புக்காக திருச்சி தூய வளனார் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதும் பல மாணவிகளை மாணவர்களை தூய வளனார் கல்லூரியிலும் லொயலா கல்லூரி சென்னையிலும் சேர்ப்பதற்கு என்னை நாடியிருக்கின்றார். அவர் செய்யக்கூடிய பணி நல்ல பணி, அருமையான பணி, ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைக்கின்றார் என்பதனை உணர்ந்தவனாக அவருக்கு நான் உறுதுணையாக இருந்திருக்கின்றேன். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் என்னோடு கலந்து பேசியிருக்கின்றார். நானும் சில உதவிகளை ஏழை மாணவர்களை மாணவிகளை படிக்க வைப்பதற்காக கேட்டபொழுது தாராள உள்ளத்தோடு எனக்கு உதவி செய்திருக்கின்றார். அவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய பெட்சி மெக்காய் அவர்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தி நாங்கள் மூவரும் சில விஷயங்களை கலந்து பேசியிருக்கின்றோம். எவ்வாறு இந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி குறித்து இன்னும் சிறப்பாக எவ்வாறு செய்யலாம், இந்த மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பயிற்சியை வழங்கலாம் என்று குறித்தெல்லாம் ஒரு எதிர்நோக்கு சிந்தனையோடு தொலைநோக்கு பார்வையோடு அவர் பணியாற்றிய விதத்தை நான் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்தவர். எல்லோரும் சொல்வது போல அவர் எல்லோரிடமும் பாசமாகவும் பண்பாகவும் கரிசனையோடும் இரக்கத்தோடும் பழகக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர். பணியாளர் ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் என்றாலே ஒரு புன்சிரிப்பு இருக்கும். அவர் அழைத்து பேசும் பொழுதெல்லாம் ஃபாதர் ரவி எப்படி இருக்கீங்க என்றுதான் ஆரம்பிப்பார். நானும் நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்லி எங்களுடைய உரையாடல் தொடரும். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்னால் சில வேலைப்பளு காரணமாக அவரோடு அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச முடியவில்லை. ஆனால் அவர் கேன்சரினால் பாதிக்கப்பட்டார் என்பதனை அவர் போடுகின்ற ஸ்டேட்டஸ் மூலமாக தெரிந்து அவரை ஒரு முறை அழைத்து பேசினேன். ஃபாதர், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் என்று கேட்கும் பொழுது அதை கூட ஏற்றுக்கொண்டவராக, பரவாயில்ல ஃபாதர், நல்லா உடல்நலம் தேறி வருகின்றது என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டவராக பக்குவமாக பேசினார். அந்த அளவுக்கு தனக்கு வந்த அந்த உடல் வேதனையையும் அவரால் பக்குவமாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து தன்னுடைய இறைப்பணியில், தன்னுடைய மக்கள் பணியில், தன்னுடைய மானுட பணியில் சிறப்பு மிக்கவராக செயல்பட்டது என்னை வெகுவாக கவர்ந்தது. அவரிடம் நான் ஆழமாக கற்றது என்னவெனில், ஏழை எளியோரை நேசிக்க வேண்டும், ஏழை எளியோரை மதிக்க வேண்டும், தவறு செய்வோர்களையும் அவர்களை கண்டிப்புடன் பேசுவார். அதே சமயத்தில் கரிசனையோடு அவர்களை கைவிடாது அவர்களை கண்டித்து திருத்தி ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அவரை பார்த்திருக்கின்றேன். அவர் வாழ்க்கையில் செய்த அரிய செயல்கள் என்னவெனில், நிறைய மாணவர்களை படிக்க வைத்தது. இதுதான் என்னை அதிகமாக கவர்ந்தது. எண்ணற்ற மாணவர்களை, கணக்கிலடங்கா மாணவர்களை எல்லோருமே அவர்களை பாசமாக அப்பா என்று அழைப்பார்கள். அந்த அளவுக்கு நெருக்கமாக ஒவ்வொருவருடைய தேவையையும் உணர்ந்தவராக அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட நல்ல ஆளுமையை, நல்ல மனிதரை, நல்ல பணியாளரை, நல்ல தந்தையை எத்தனையோ பிள்ளைகள் இழந்து தவிக்கின்றார்கள். ஒரு நண்பனாக நானும் அவரை இழந்து தவிக்கின்றேன். இப்படிப்பட்ட நல்ல மனிதரை, நல்ல பணியாளரை, நல்ல நண்பரை இவ்வளவு விரைவில் இழந்து விட்டோமே என்ற வேதனை எனக்குள்ளே இருந்தாலும், கடந்த சனிக்கிழமை பாண்டிச்சேரியில் நடந்த அந்த திருப்பலியிலே கலந்து கொண்ட ஏராளமான குருக்களையும் கன்னியர்களையும் மக்களையும் பார்த்த பொழுது அருமையான பதிவை இந்த மண்ணுலகிற்கு விட்டுச் செல்லிருக்கிறார். தான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சான்றாக இந்த மக்கள் கூட்டம் இருக்கின்றது என்பதை பார்த்தபொழுது நான் உண்மையிலே மகிழ்வடைந்தேன். இந்த தந்தையை போன்று, இந்த நண்பரை போன்று நானும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அர்ப்பண வாழ்க்கையில் அர்த்தமுள்ள வகையில் வாழ வேண்டும். ஏழை எளிய மக்களுக்காக வாழ வேண்டும். ஏழை எளிய மக்களை நேசிக்கக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும். எல்லோரிடம் பாசத்தோடும் அன்போடும் இரக்கத்தோடும் பழக வேண்டும். எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு இன்முகத்தோடு தன்னுடைய பணியை ஆற்ற வேண்டும் என்ற செய்தியை ஆழமாக பதிவு செய்து சென்றிருக்கின்றார்.
அருமை பணியாளர் ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் அவர்கள். அவர் ஒரு முறை என்னை அவருடைய வீட்டுக்கும் அழைத்துச் சென்று அவருடைய தாய் தந்தையரையும் அறிமுகப்படுத்தி எல்லோரிடமும் என்னை பற்றி பெருமையாக பேசினார். ஃபாதர் அருள் ரவி ஏழை எளிய மக்களுக்கு நன்றாக பணி செய்யக்கூடியவர். நம்முடைய பாண்டிச்சேரி மறை மாவட்டத்திலே வெள்ளகுளத்திலே ஃபாதர் தேவசகராஜோடு பணியாற்றியவர், தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியையும் தன்னுடைய தாய் தந்தையருக்கு அறிமுகப்படுத்தி சொல்லியவர். அப்படிப்பட்ட நல்ல பண்பு கொண்டவர். தனக்கு தெரிந்த நண்பர்களெல்லாம் அறிமுகப்படுத்தி நட்பு வட்டத்தை விசாலப்படுத்தக்கூடியவர். அந்த அடிப்படையிலே தனக்கு கிடைத்த நட்பையும் எனக்கு அறிமுகம் செய்து என்னை போன்றவர்களை வளர்த்தெடுத்த அன்பு நண்பர் என்று சொல்லிக்கொள்வதிலே நான் பெருமிதம் கொள்கின்றேன். தந்தை ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் இருக்கும் பொழுதும் அவர் அன்போடு இருந்தார், இருக்கும் பொழுதும் புன்சிரிப்போடு இருந்தார், இருக்கும் பொழுதும் அவர் எல்லோரையும் நேசித்தவராக இருந்தார். இறந்த பிறகும் அன்புள்ளம் கொண்டவராய், பரிவுள்ளம் கொண்டவராய், எல்லா மக்களுக்கும் உரியவராய் இருந்தவராய் எண்பித்துவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் உண்மையிலே இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எண்ணற்ற மக்களின் இதயத்தில், எண்ணற்ற மக்களின் எண்ணங்களில், சிந்தனைகளில் தொடர்ந்து கல்வி கடவுளாக, மக்களின் மாண்புடைய தோழராக, தொடர்ந்து இந்த மானுட உலகத்திலே மாண்புமிக்க பணியை ஆற்றியவராக அவர் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சாட்சியம் பகிர்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தோழர் அவர்களுக்கு, பணியாளர் அன்பு நண்பர் ஆல்பர்ட் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட தோழரோடு நான் இருந்த காலங்களை எண்ணி பார்த்து இந்த தோழமை உறவு கடத்துவதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்கின்றேன். நன்றியோடு இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.